அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுதாகுமாரி. நான் சென்னையில் வசித்து வருகின்றேன். நான் இப்பொழுது புதுமை பெண் என்ற தலைப்பின் கீழ் என்னுடைய கருத்துக்களை உங்களிடம் உரையாக கூற வந்துள்ளேன். இந்த புதுமை பெண் என்பதை பேசுவதற்கு முன்பு எனக்கு அந்த காலத்தில் நம்முடைய பெரியார் கூறிய சில வரிகள் என் கண்முன் தோன்றுகிறது. பெண்கள் கல்வி கற்றாலுடைய சமூக மாற்றங்கள் ஏற்படா என்று கூறினார். எதற்காக? கல்வி என்பது ஒரு பெண்ணிற்கு முக்கியம். ஏனென்றால் பெண்கள் என்றாலே பொதுவாக பொறுமைக்கு பூமியாய், பொருளுக்கு கடலாய், சேய்க்கு தாயாய் என எத்தனை பண்புகள் இருந்தாலும் பெண்களுக்கு கல்வி என்பது தான் முதன்மை பண்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பெண்களின் கல்வி என்பது ஒரு பண்பட்ட வயல் போன்றது. அதில் தான் பல புதல்வர்கள் விளைவார்கள். அவ்வாறு விளைந்தவர்கள் சிலரை பற்றி கூற வேண்டும் என்றால் நம்முடைய உலகத்தையே அச்சுறுத்திய எய்ட்ஸ் என்னும் உயிர்கொல்லி நோயின் மருந்தினை கண்டுபிடித்தவரும் ஒரு பெண்தான் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அவர்கள் வேறு யாரும் இல்லை, நம்முடைய பிளான்சி வாங்ஸ்டால் அவர்கள். பெண்கள் என்றாலே அன்புதான் பலவீனம் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த அன்பையே தன்னுடைய பலமாக மாற்றியவர்கள் தான் நம்முடைய அன்னை தெரசா அவர்கள். இவர்கள் அனைவரும் தன்னுடைய திறமையின் மூலமாக அவர்கள் புதுமை பெண்ணாக மாறினார்கள். ஏன் சில வருடங்களுக்கு முன்பும் கூட நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஒரு புதுமை பெண்தானே. ஏனென்றால் ஆட்சி என்றாலே ஆண்கள் தான் சில சிறந்த அரசியல்வாதி என்று கூறுவார்கள். அதனை உடைத்து சிறந்த அரசியல்வாதிகள் பட்டியலில் ஜெயலலிதா அவர்கள் வந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய உறுதியான மனப்பான்பு மட்டும்தான். அதனால்தான் அவர்களும் புதுமை பெண்ணாக மாறுகிறார்கள். ஆகையால் ஒரு பெண்ணால் தன்னுடைய கல்வியின் மூலமாகவும் தன்னுடைய ஆட்சி திறனின் மூலமாகவும் புதுமை பெண்ணாக மாற முடியும் என்பது தான் நான் இவ்வளவு கூறியதற்கான சாட்சிகளாகும். இவ்வாறு நாம் எத்தனை நாட்கள் மற்றவர்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்க போகின்றோம்? எப்பொழுது நாம் புதுமை பெண்ணாக மாறப் போகின்றோம் என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்தால் ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையில் புதுமை பெண்ணாக மாறுவதற்கான பல வழிகள் இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் ஒவ்வொரு பெண்ணும் புதுமை பெண்ணாக மாறுவதற்கு முதலில் நாம் ஒரு லட்சியத்தை நம் கண்முன் வைக்க வேண்டும். அந்த லட்சியத்திற்கான உழைப்பை நாம் போட வேண்டும். அந்த லட்சியம் என்பது கல்வியை மட்டும் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது உறுதியாக தேவையில்லை. அவை கல்வியின் வடிவத்திலும் இருக்கலாம், கலையின் வடிவத்திலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு சிறந்த நடன புயலாக இருந்தால் நடனத்திலும் நீங்கள் ஒரு புதுமை பெண்ணாக மாறலாம். இவை அனைத்திற்கும் நம்முடைய உறுதியான மனப்பாங்கே தேவைப்படுகிறது என்பதை நான் இதில் கூறிக்கொள்கிறேன். ஆகையால் ஒவ்வொரு பெண்ணும் புதுமை பெண்ணாக மாற வேண்டும். ஆணிற்கு பெண் சமம் என்ற ஒரு நிலை இப்பொழுது தோன்றி இருக்கின்றது என்றால் அதற்கு நம்முடைய பெண்களின் உழைப்பை என்றும் கூறலாம். அந்த காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு, அவர்களுக்கு எதற்கு சம உரிமை என்று பல கேள்விகள் எழுந்தது. ஆனால் இன்று பெண்களுக்கு கல்வி இல்லை என்றால், பெண்கள் வேலைக்கு செல்லவில்லை என்றால் வீட்டில் அடுப்பே ஊத முடியாது என்று கூறும் அளவிற்கு பெண்களின் நிலை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இதற்கு அனைத்திற்கும் காரணம் பெண்கள் இப்பொழுது புதுமை பெண்ணாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமூகத்தில் ஒவ்வொரு பெண்ணும் புதுமை பெண்ணாக மாற வேண்டும். நம்முடைய தாயும் ஒரு புதுமை பெண்தான். நம்மை சிறு வயதிலிருந்து இன்று நம்மை வளர்த்தவர் நாம் இவ்வாறு சிறந்ததாக வளர்ந்திருக்கின்றோம் என்றால் அதற்கு நம்முடைய தாய் நமக்கு கொடுத்த ஊக்கமே ஆகும். இவ்வாறு நாமும் எதிர்காலத்தில் ஒரு புதுமை பெண்ணாக மாறுவதற்கு ஒரு உறுதியான மனமே நமக்கு தேவைப்படுகிறது என்று கூறிக்கொண்டு அனைத்து பெண்களும் புதுமை பெண்ணாக மாற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.